எங்களுக்கு உயிர் இருக்கா இல்ல எங்களுக்கு உணர்வு இருக்கா இல்ல எங்களுக்கு உரிமை இருக்கா இல்ல எங்களுக்கு என்ன இருக்கு ஒரு ஓட்டு இருக்கு அத பத்தி நீங்க கொலை நிப்பிய நான் எங்க அப்பாவை நீனும் கூட உட்காந்துட்டு இருக்க அதெல்லாம் தானே ஓயாம திருப்பி திருப்பி ஓவியா போவியா போவியா என்ன நான் எங்க தலைமுறை தேர்தல் அப்ப வந்தா தான் விடுதியா எல்லாரும் யாரோட நான் கொட்டினு வைக்கலாம் ஏற்கனவே மனசுக்கு ஏற்கனைய அதான பிரஜன எது முக்கியம்னு தெரியல எது வளர்ச்சின்னு தெரியல வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு நாட்டில் கோடிக்கணக்கான மக்களை வளர்ச்சி ஊற்றி பேசுகிற உனக்கு கஷ்டமல்ல ஏன்னால் உனக்கு பசியாகறிடுச்சி இந்த அநாகரிக கன்னியமற்ற கடமை கண்ணியம் கட்டுப்பாடுங்கிறது வந்து வெறும் முழக்கத்தில் அது பேரறிங்க அண்ணா சொல்லிய கூற்று அது அந்த கட்டுப்பாடு மூணு வார்த்தையில தான் இருக்கு சுத்தமா அவங்க இருக்கு அநாகரிக அரசியல் அவதூறு அரசியல் பழிவாங்கும் அரசியல் இது மாதிரியான அரசியலின் தொடக்கமே இவர்கள் வந்து அமர்ந்த பிறகுதான் பிறருங்க அண்ணாவுக்கு பிறகு அடுத்து யார் அமர்ந்தாரோ அவர் தான் அதை தொடங்கி வைக்கிறார் நன்னிலா நடராஜன் தீப்பொறி ஆறுமுகம் ஐயா மதிப்பில் ஐயா வெற்றி கொண்டான் இது மாதிரி ஆட்கள் எல்லாம் பொது வழியிலே பேசியதற்கு உங்கள் பகுதியில் வேணா அனுப்புகிறேன் அம்மையார் ஜெயலலிதாவை எவ்வளவு இழிவா பெண்களை பேசியது மேடையில் பேசியது இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சைதை சாதிக்கு போன்ற ஐயாக்கல் அண்ணங்கள்லாம் பேசுறதை நீங்கள் கேட்குறீங்கன்னு தான் நினைக்கிறீங்க அவர்கள் அவர்கள் சார்புள்ள வளைவொழிகள் யூடியூபர் அவங்க பேசுறதெல்லாம் தனிப்பட்ட முறையில் அவங்க குடும்பத்தை தான் வந்து பேசுற தூரம் பேசுறாங்க அது எனக்கு கொண்டு இல்லை அது யாருன்னு பேர்லாம் நான் சொல்ல வேண்டியதில்லை நீங்க கவனிப்பீங்க நீங்க உங்களுக்கு தெரியாது இருக்க சொல்றேன் அதை வந்து அவங்க அனுமதிப்பாங்க அனுமதிப்பாங்க ஒரு இளைய தலைமுறை பிள்ளைகளை கூட்டி வச்சு பேச்சு பயிற்சி அடுத்த தலைமுறைக்கு அரசியல் பயிற்சி கொடுத்த பயிற்சியாளர்கள் எல்லாம் பேரை சொல்லி பாருங்க எப்படிப்பட்ட தலைமுறையை தயாரிக்கிறாங்கன்னு தெரிஞ்சுது இவங்களே இவங்களே சகிக்க முடியல இவ இன்னொரு தலைமுறைக்கு வேற கட்டித்து கொடுக்குறாங்க இப்படி பேசணும் அப்படி பேசணும் அதில் அதில் ஒவ்வொருத்தரும் அவங்க பேசுறத பொது மேடையெல்லாம் அந்த கட்சி உள்ளரங்கில் பேசும்போது அதை அவங்க ரசிப்பாங்க அதில் நீங்கள் யா எதை சொல்கிறீங்க யாரை குறித்து கேட்குறீங்கன்னு அதான் அந்த கட்சியின் தலைமை தான் அதை செய்யணும் இனி வருங்காலங்கள்ல நானும் சரி நீங்களும் சரி எல்லாருமே சரி கொஞ்சம் கண்ணியமா நம்ம பேசணுங்கிறது படிப்பினை அப்படி எடுத்துக்கிறோம் உலக நாடுகள் உலகில் இருபது நாடுகள் எதிர்த்து சண்டை பிடிச்ச போது எந்த நாட்டு படையின் துணையும் இல்லாம தன் நாட்டு மக்களை தனிய படையா கட்டி சண்டை போட்ட தலைவனின் பிள்ளை நான் என்கிட்ட வந்து இந்த அவனை சேர்த்துக்க இவனை சேர்த்துக்கலாம் என்னோட என் தலைமை ஏற்று எனக்கு ஒரு தலைவன் எனக்கு ஒரு தத்துவம் எனக்கு ஒரு கனவு எனக்கு ஒரு நோக்கம் இது இருக்கு எனக்கு என் மொழி இனத்தை முன்னிறுத்தி கட்டமைக்கப்படுகிற அரசியல் வேளாண்மையை முன்னிறுத்தி கட்டப்படுகிற தற்சார்பு பசுமை தாய்மை பொருளாதாரம் எனக்கு இருக்குது இந்த கோட்பாடுகள் நல்லா இருக்குன்னு நினைச்சு என்னோட எங்களோட யாராவது நிக்க வந்தால் அதுவும் இந்திய திராவிட கட்சிகளை தவிர்த்து யாராவது வந்தா யோசிக்கலாம் இப்ப வருவாங்களா வரமாட்டாங்க ஏன்னா கூட்டணியின சீட்டு எவ்வளவு நோட்டு எவ்வளவு அது எனக்கிட்ட இல்லை என்கிட்ட ரெண்டு பெட்டி நோட்டு பெட்டி சீட்டு பெட்டி ரெண்டு பெட்டி நம்மகிட்ட இல்லை அதனால அது அதை விட்டுட்டு வேற ஏதாவது கேள்வி இருந்தா ஆக்கப்பூர்வமா நல்ல கேள்வி நல்ல கேள்வி நல்ல கேள்வி ஏதாவது இருந்தா கேள்வி அதுக்கு தான் அதுக்கு தான் அதுக்கு தான் யாரோடும் சேராம அதுக்கு தான் யாரோடும் சேராம போட்டி போ சரி இப்ப நான் உங்ககிட்ட கேட்கிறேன் எல்லாரும் யாரோட நான் கூட்டின்னு வைக்கலாம் ஏற்கனவே மனசுக்கு ஏற்கனவே அதான பிரச்சனை இல்லை தாயே இல்லை இல்லை இங்கே பாருங்க இங்கே பாருங்க உங்கள் கிட்டே உங்கள் கிட்டே ஒரு கேள்வி ஐயா ட்ரைவரில் எல்லாரும் ஆர்வமா அவர் கேட்குறாங்க அப்படி மதுவை ஒழிக்கணும்னு நினைக்கிறேன் நினைக்கிறேன் நாங்க நினைக்கிறோம் எந்த கட்சியோடு சேர்ந்து ஒழிக்கலாம் ஏன்னால் இதுவும் மதம் வச்சிருக்க அதுவும் மத அளவுக்கு ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கணும்னு நினைக்கிறோம் எந்த கட்சியோடு சேர்ந்து ஒழிக்கலாம் எந்த ஊழல் லஞ்சமில்லாத நேர்மையான நிர்வாகத்தை எந்த கூட்டணியில் சேர்ந்து கொடுக்கலாம் என் ஆறு என் ஏரி என் மலை என் மணல் காடு இதெல்லாம் நினைக்கிறான் அள்ளி திங்கிற ஆளுகளே அதிகாரத்தில் இருந்த ஆளுகள எந்த ஆளுகளோட போய் சேர்ந்து நிக்கலாம் அங்கேயும் இருட்டு இங்கேயும் இருட்டு அங்கேயும் திருட்டு இங்கேயும் திருட்டு அங்கேயும் ஊழல் இங்கேயும் ஊழல் அங்கேயும் லஞ்சம் இங்கேயும் லஞ்சம் அப்புறம் அதுல போய் எங்க போய் பேசிடுது நேர்மைக்கு உண்மைக்கு ரெண்டு பக்கமும் பஞ்சம் அதனால நாங்க இங்கேயே தஞ்சம் மக்களோட தஞ்சம் என்னங்கம்மா அவ்வளவுதான் அதை விட்டுருங்க அது ரொம்ப பழைய செய்தி திரும்ப திரும்ப ஒரே இத சொல்லி அது இருக்கும் நான் வரல என்னை இந்த எனக்கு வரல விட்டுருங்க இப்போ கூட்டணி வச்சு சாதிச்ச ஒரு கட்சியை சொல்லு இந்த கட்சிகள் தொடங்கப்பட்ட ஏற்கனவே திமுக அதிமுக இருக்கு அது போக பல கட்சிகள் தொடங்கப்பட்டிருக்கு அந்த கட்சிகள் தொடங்கப்பட்டதற்கான காரணம் சொன்னது என்ன அப்புறம் அப்புறம் அந்த காரணங்கள் என்னானது கூட்டணி வச்சு கூட்டணி எதற்காக வைத்தார்கள் மாற்றம் எந்த கட்சியிலிருந்து எந்த கட்சியின் கொள்கை எந்த கட்சியின் ஆட்சி முறையிலிருந்து மாற்றம் இந்த கட்சிகள் இந்த கட்சிகளின் இருந்தா மாற்றம் திருப்பி வந்தவங்க எல்லாம் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலோட திருப்பி இந்த கட்சிகளோட கூட்டணி வச்சால் அது மாற்றம் இல்லாது ஏமாற்றமா போயிருக்கு விளங்கிடுச்சு என் முன்னவர்கள் வந்து சிபி ஆதித்தனார் இருந்து ரெண்டு தேர்தல் நின்னா தோற்றவொன்னே கூட்டணி கரைஞ்சே போயிட்டார் கட்சியை போய் சேர்ந்துட்டார் மாப்போசி நின்று தோத்துட்டவளா என் முன்னவர்கள் இப்போ எங்கள் ஐயா எங்கள் அண்ணங்கள்லாம் சில பகுதி கட்சி தொகுதி கட்சியாக நின்று நின்றுட்டாங்க இந்த இனத்துல நாங்கள் தான் தோற்றாலும் பரவாயில்ல தற்காலிக தோல்விக்காக நிரந்தர வெற்றியை விட்டுறக்கூடாதுன்னு தொடர்ச்சியாக நின்று போரிடறோம் ஐந்தாவது முறையும் ஒரு கட்சி உலக அரசியல் வரலாற்றில் இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் தோல்வியை சந்தித்த பிறகு ஐந்தாவது முறையும் தனிச்சு நம்பிக்கையோடு மக்களை சந்திச்சு தேர்தலில் போட்டியிட போற கட்சி நாம் தமிழர் கட்சி அந்த கட்சி நீங்க பாருங்க அசாத்திய வளர்ச்சியை இந்த தேர்தலில் பெரும் நீங்க வியப்பீங்க எப்படா இப்படி வந்தாங்கன்னு வியப்பீங்க யாருக்கு எங்க அம்மா அப்பாட்ட என் அண்ணன் தம்பிட்டு என் அக்கா தங்கிட்ட எந்த மக்களுக்காக அங்கிருந்து வந்தனோ அந்த மக்களால தோற்கடிக்கப்பட்டிருக்கேன் அந்த தோல்வின்னு நான் எங்கருதுனோ என் தோல்வி என்னது இல்லை என் மக்களோடது என் வெற்றியும் எங்களுது இல்லை என் மக்களோடது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி இல்ல நாங்கள் பிறந்த பெருமை தமிழ் பேரினத்தின் வெற்றி அதை நோக்கிதான் நாங்க கவனிப்பு போவோம் அதனால இது நாங்கள் வகுத்து கொண்ட கொள்கை கோட்பாடு ஆண்டுகளா எனக்கு முன்னவர்கள் எங்களுக்கு பகுத்து வகுத்து வச்சுட்டு போன தத்துவ பாலை அதுல பயணிக்கிறோம் எங்களுக்கு முன்னத்தியரா எங்க ஐயா எங்க அப்பா மணியரசன் இருக்கிறார் கருத்தியலாம் களத்தியலில் அவர் பிள்ளைகள் நாங்க நிக்கிறோம் புரிதுன்னு நினைக்கிறேன் அதனால அதுல போயிட்டு இந்த கூட்டணி எப்படி போயிட்டுருங்க சரி கூட்டணி போய் பத்து இருபது இடங்கள் அது ஐந்து பத்து இடங்கள் வென்றவர்கள் இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் செய்த சாதனை என்னன்னு சொல்லுங்க நான் வெண்ணாதே நம்ம அப்படி கேட்டேன் எந்த கட்சி எந்த கட்சியோட சேர்றது யார் அதே சீட்டு நோட்டு கொடுப்பாங்கன்னு தவிச்சுக்கிட்டு இருக்கிற வேலை இருக்கல அது இல்ல நாங்கள் அரசியல் வியாபாரம் செய்ய வந்தவர்கள் அல்ல அரசியல் விடுதலை பெற வந்தவர்கள்

ஒரு முறையை மாற்றுவது எங்களுடைய பலம் பல எதுன்னு எங்களுக்கு தெரிய தெரிய வந்துட்ட பிறகு சண்டை போடுற முறையை போர் முறை வகுத்து மாற்றிக்கிற வேண்டியதா எங்கள்கிட்ட பணம் இல்ல இல்ல ஊடகங்கள் ஆதரவு இல்லை இப்ப இப்போ பேசுறீங்க இப்ப என்கிட்ட தேர்தல் நேரத்தில் என்னை எடுத்து கூட போட மாட்டீங்க என் கட்சி போட்டியிடுதுன்னு கூட சொல்ல மாட்டீங்க மற்றும் பலர்களே வைப்பீங்க மற்றும் பலர் மற்றவை அப்படிங்க அது தெரிஞ்சிருச்சு அதனால எங்களுக்கு நாங்களே ஊடகமாக மாறுவோம் பணம் இல்லை வாக்கு கொடுத்து வாக்குக்கு காசு கொடுத்து நாங்கள் இவ்வளவு வாக்கை பெற்றதில்லை அது எங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை தந்திருக்கு இல்லைன்னா இங்கே பாருங்க உலக வரலாற்றில் ஒரு அரசியல் இயக்கம் ஒன்று புள்ளி ஒன்று வாங்கி நாலரை லட்சம் வாக்குகளை வாங்கின ஒரு கட்சி அதோட முடிஞ்சிருக்கும் இல்லைன்னா தோண்டு போய் அழிஞ்சு போயிருக்கும் இல்லை வேற கட்சியோட போய் சேர்ந்துருக்கும் கூட்டணி வச்சுருக்கோம் ஆனால் தொடர்ச்சியா நாலு பெரிய தேர்தல்களை தோற்றும் கூட பெரிய அளவு வெற்றியை தொடாத போதும் கூட தொடர்ந்து பல இடைத்தேர்தல் பலவும் உள்ளாட்சி தேர்தல் அது இல்லை நின்று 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 மக்கள் வந்து எங்க மேல நம்பிக்கை வச்சு முப்பத்தாறு லட்சம் வாக்குகளை கொடுத்து நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் தனித்து நின்று அங்கீகாரம் பெற்ற கட்சி நாங்க நாங்கள் எங்களுக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த் விஜயகாசர்கள் அவர்னா அவரு புகழ்பெற்ற ஒரு திரைக்கலைஞராக இருந்தாரு அவரு எளிய பிள்ளைகள் நாங்கள் வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கோம்னா கூட்டணி வச்சு இல்லை புரியுதுன்னு நினைக்கிறேன் முப்பத்தாற வந்து எழுபத்தாறாவும் ஒரு கோடியை இருபத்தாறாவும் ஆக்குறதுக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிரது மக்களை மறுபடி மறுபடியும் சொல்றேன் தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் தான் கட்சிகளை கட்சியின் தலைமைகளை கட்சி அலுவலகங்களை தேடிப்போவார் நாங்கள் முழுக்க முழுக்க மக்கள் அரசியல் செய்கிறோம் அதனால எங்கள் மக்களை தேடித்தான் போவோம் மக்களுக்காக தான் நிற்போம் அதனால திரும்ப திரும்ப அதே கேள்வி அதே பதில் அது சலிச்சிரும் அதை விட்டுருங்க அதை விட்டுங்க நாங்க சுதந்திரத்திற்காக நிற்கிறவர்கள் என் மண்மை மக்களின் சுதந்திரமான உரிமை பெற்ற வாழ்க்கைக்காக நிக்க நினைக்கிறோம் அதனால சுதந்திரமா தான் நிற்போம் நீங்க ஒரு கேள்வி உங்ககிட்ட நேற்றுக்கு ஊடக சந்திப்பு அதுக்கு முதல்ல சந்திப்பு அதுக்கு முத நாள் சந்திப்பு அதுக்கு முத நாள் சந்திப்பு இப்படி இந்தியால ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் அல்லது தமிழ்நாட்டுல தொடர்ச்சியாக அவங்களை சந்திச்சு சந்திச்சு பேசுற சொல்லுது என்ன பேச முடியாது ஏன்னா கூட்டணிங்கும் போது தன்னுரிமை போயிருக்கு பேசிக்கலாம் தன்னாட்சி தன்னாட்சி என்னங்கம்மா கூட்டாட்சி பேசிக்கலாம் தனித்துவத்தோடு சொல்ல தவிர்க்கணும் மக்களுக்காக மக்களோடு சேர்ந்து நிக்கிறோம் பொறுத்திருந்து பாருங்க ஆட்டம் எப்படி இருக்குன்னு திரும்ப சொன்னதுதான் சிவ நாட்டத்தை பார்த்திருப்பீங்க சீமா நாட்டத்தை பாப்பீங்க இந்த தேர்தல் வேற மாதிரி விதிங்களை வகுத்து அந்த நுட்பங்களை வகுத்து சொர்க்கமா இந்த என் நாட்டை என் தாய் நிலத்த உலகத்தின் தலை சிறந்த நாடா சொல்லும் போது எப்படி எங்க ஆட்சியில எப்படி இருக்கும் அப்படின்னு காட்டுவேன் அதுக்கு அது அது வந்து அவர் சொல்றது தானே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும் அப்ப எங்களை ஆதரிப்பு அது கொஞ்சம் பொறுத்து இருங்க எல்லாத்தையும் சொல்ல முடியாது ஏன்னா நான் ஒன்று சொன்னால் நீங்கள் அதை செஞ்சுக்கிட்டே வரீங்க நீங்களாக செஞ்ச மாதிரி முத முதல் இந்த மண்ணில் அன்பு சொலைங்கிற ஒன்று முத முதலாக இங்கே உருவாக்குனவர் எங்கள் இனத்திலே எங்கள் தலைவர் தான் ஓரில் பிள்ளைகளையெல்லாம் வீரச்சாவை தழுவ கொடுத்த பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்றை நிறுவியது எங்க தலைவர் தான் அதுக்கு பிறகு இந்த மண்ணில் அவர் பிள்ளை நான் தான் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது பெற்றோர்களால் கைவிடப்பட்ட பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்களை பாதுகாக்க அன்பு சோலை என்ற ஒன்று நிறுவனம் சொன்னோம் இப்ப நிதிநிலை அறிக்கையில அன்பு சோலைங்கிறீங்க இவ்வளவு காலமா நீங்க இதெல்லாம் என்ன பண்ணீங்க திடீர்னு தமிழ்ல அரசாணை திடீர் திடீர்னு சொல்லுவீங்க அதெல்லாம் நீங்களா யோசிச்சு சொன்ன மாதிரி சொல்லுவீங்க அதனால கொஞ்சம் காத்திருக்கணும் உங்களுக்கே தெரியுது தெரிஞ்சுக்கிட்டே என்னமா தெரிஞ்சுக்கிட்டே ஒரு கேள்வியை நீட்டு அப்படிங்கறத முதல்ல நம்ம வந்து நீட்டு வந்ததே காங்கிரஸ் திமுக கட்சி ஆட்சிகள் தான் உங்களுக்கு காங்கிரசும் அது கூட இருந்த திமுக தான் ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வரும்போது இது இதனுடைய நன்மை தீமை என்னங்கறத தீர விவாதிச்சு ஆய் ஆயணும் அது புரிஞ்சுக்கணும் இப்ப இது கீழ்த்தட்டுல இருக்கிற உழைக்கும் அடித்தட்டு மக்கள் ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட காலமாக கல்வி மறுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து மேலே வர்ற பிள்ளைகளுக்கு மருத்துவ கல்வி என்பது ஒரு பெரிய போயிடும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும் இப்ப நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன் நீட்டில் நீட்டு அந்த தேர்வு முறையில் வந்து சிறந்த மாணவர்களை மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்யறதுன்னு ஒரே கேள்வி இந்த நீட் தேர்வை நடத்துகிற நிறுவனம் எது ப்ரோமெட்ரிக்குங்கிற அமெரிக்க தனியார் நிறுவனம் இந்திய நாட்டில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்து தருவதற்கு அமெரிக்காவில் இருக்க தனியார் நிறுவனத்துக்கான நேத்திக்கடன் எந்த கோயில்ல வேளாங்கண்ணி இல்லையா இல்ல நாகூர் தர்கா இல்லையா இல்ல செங்கூர் மாரியம்மன் கோயில் அவனுக்கு தேவை என்னவன் ஒரு மாணவனுக்கான தேர்வு கூட நடத்துறதுக்கு உனக்கு தகுதி இல்லை ஆனா நீனும் அர்த்தத்துக்கு தேர்தல் நடத்தி எங்களை நல்ல தலைவனை தேர்வு செய்யறோம்ங்கிற ஒரு மருத்துவ மாணவனே தேர்வு செய்ய முடியாது நீங்க நாட்டுக்கான நல்ல தலைவனை எப்படி தேர்வு செய்வீங்க நீட் நான் நீட்ல நீட்ல இருக்கிற முறைகளை பாருங்க நான் பன்னெண்டாம் வகுப்புல பிளஸ் டூங்கிற பன்னெண்டாம் வகுப்புல ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாங்கிட்டேன் ஆனா நான் மருத்துவக் கல்வி படிக்கிறதுக்கு தகுதியற்றவனா இருக்கேன் நீட்டு எழுதுறோம் அதுல நான் தோற்றுவேன் ஒருத்தன் எழுநூத்தி ஐம்பது எண்ணூறு மதிப்பெண் வாங்கிருக்கான் பிளஸ் டூல அந்த பன்னெண்டாம் வகுப்புல அவன் நீட்ல தேர்ச்சி பெற்றுறான் அவன் மருத்துவம் படிக்கிறதுக்கு தகுதியானவன் ஆயிடுறான் அப்போ நான் மருத்துவம் படிக்க தகுதி இல்லாமல்னா இந்த பிளஸ் ஒன் பிளஸ் டூ அதை தூக்கிடுங்கன்றேன் நேரடியா நீட்டுக்கான சிலபஸை கொடுத்துருன்றேன் எதுக்கு போய் நீ இது இந்த கல்வியும் தேவையில்லாம இருக்கு ரெண்டு வருஷம் எனக்கு வீணடிக்கிறீங்க அதை எடுத்துடுங்கன்றேன் இந்த நீட்டு சிலபஸ் ஒன்று இருக்குல்ல அதை தூக்கி இதில் வச்சிரு பாட முறையை வச்சிருன்றேன் ஏதாவது ஒன்று உருப்படியா இருக்கா நீட்ல நான் தேர்ச்சி பெற்று வந்துட்டேன் எனக்கு பாடம் நடத்த போற பேராசிரியர் யாருன்னு கேட்டா பதில் வச்சிருக்கியா பழைய மருத்துவர்கள் தான் பழைய மருத்துவ பேராசிரியர் பெருமக்கள் தான் இந்த நீட்ல தேர்வு எழுதி வந்துட்டேன் இந்த மருத்துவ கல்லூரி கல்வி படிக்க போறல அந்த பாடத்திட்டம் புதுசா இல்ல அதே பாடம் தான் அப்போ அதே பேராசிரியர் அதே பாடமுறை அப்புறம் மருத்துவரை எப்படி உருவாக்குவேன் ஏ இதெல்லாம் உனக்கா நகைச்சுவையா இல்லையா எங்கெல்லாம் மருத்துவம் படிக்க வச்சிடக்கூடாது அதை தவிர அது எதை சாதிக்குது வட இந்தியால தென் மாநிலங்கள்லயே எங்கேயாவது எங்க பிள்ளைகளை போல உயிரை மாய்த்து கொண்டு செத்தது எங்கேயாவது இருக்கா எந்த மாநிலத்திலேயாவது தலைமுடியை விரிச்சு விடு துப்பட்டா வெளியேடு உள்ளாடைய கலட்டு இந்த முழுக்கையை போட்டு அதை வெட்டு இந்த கொடுமை எந்த எந்த இத்தனை மாநிலத்துல இருக்குது என் பிள்ளைகள் சாகுது ஏன் அவன் பார்த்தடிக்கு அனுமதிக்க விடுறான் என் பிள்ளைய நீ உள்ளாடைய கலட்டிட்டு ஒரு புள்ள அனுப்புற பொம்பளை பிள்ளைய அது அந்த பார்த்தத்துல உட்கார்ந்து இருக்குமா இருந்து பாடத்தை எடுத்து தேர்வுல எழுதுமா எல்லாம் இந்த கொடுமை நீங்க வேணா உங்களுக்கு உங்க அலைபேசி என்ன தாங்க நான் காணொலியில் அனுப்புறேன் வட இந்தியால அந்த மேலாளர் சூப்பர்வைசர் தேர்தல் சூப்பர்வைசர் அங்க நிக்கிறாரு அவன் நோட்டை புத்தகத்தை பிரிச்சு வச்சு எழுதுறானா இல்லையே எழுநூறு பேர் எழுதின தேர்வுல எண்ணூறு பேர் தேர்ச்சி பெற்று வர்றானே எப்படி நீட்ல நீட்ல தேர்ச்சி பெற்று வந்த மாணவனுக்கு ஒருத்தர் கேள்வி ஆகிறாரு தேர்ச்சி பெற்றிட்டியே இதுக்கு பதில் இருக்குங்க தெரியல அப்போ அவனுக்கு அவனுக்கு அது வசதியா இருக்குது எத்தனை கல்லூரி இருக்கு எங்களுக்கு இருபத்தி நாலுக்கு மேற்பட்ட கல்லூரி இருக்கு எங்க மக்களின் காசு எங்க ஆத்தாலப்பின் காசுல எங்களுக்கான மருத்துவ வசதிக்காக கட்டமைக்கப்பட்ட மருத்துவ கட்டமைப்பு அதுல நாங்க ஒரு நானூறு பேர் படிக்கிற கல்லூரியில தமிழர்கள் நாலு பேர் படிச்சா பெருசு அந்த மருத்துவ மற்ற இடங்கள் எல்லாம் எவன் நிரப்புறான் மற்ற மாநிலத்துக்காரன் ஏன் எனக்கு வாய்ப்பு இல்ல இவ்வளவு பின்னடைவு இருக்குதுன்னு தெரிஞ்சு நீ எப்படி அதை நீட்டு அந்த நீட்டை கொண்டு வந்தீங்க காங்கிரஸ் திமுகவும் சேர்ந்து நீங்க

இருந்த மாநிலத்துக்கு தண்ணீருக்கு கையேந்திர நிலைமை கொண்டு வந்து விட்டது இதே காங்கிரஸ் இந்திரா காந்தி ஆட்சி இதே கருணாநிதி ஆட்சி ஓட்ட வழக்க அம்மையார் இந்திரா காந்தி அழுத்தத்துல திரும்ப பெற்ற பெருமகன் நம்ம தான் ஏன்னா ஆட்சியை கலைச்சி விட்டுருவாங்க முன்னூத்தம்பது பயன்படுத்தின்னு பயந்துக்கிட்டு நீங்கள் நீங்க திரும்ப பெற்றீங்க அது பிரச்சனையாயிருச்சு இப்போ ஒவ்வொரு பருவத்துக்கும் நாங்க நூத்தி ஐம்பது டிஎம்சி கையெழுந்து இருக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லி மீட்டர்

வயிறு நிறைய பசியை வச்சுக்கிட்டு நாட்டுல கோடிக்கணக்கான மக்களை வளர்ச்சி ஊற்றி பேசுற பசியார உலகம் முழுமைக்கு ரெண்டே பிரச்சனை சரி பாதி மக்களுக்கு வயிறை நிறைக்கணும் சரி பாதி மக்களுக்கு வயிற குறைக்கணும் பிரச்சனையா இருக்கு நீ எதை பத்தி கவலைப்பட்டு இருக்க நீ எங்களை பத்தி கவலைப்பட்டிருக்க எங்களுக்கு உயிர் இருக்கா இல்ல எங்களுக்கு உணர்வு இருக்கா இல்ல எங்களுக்கு உரிமை இருக்கா இல்ல எங்களுக்கு என்ன இருக்கு ஒரு ஓட்டு இருக்கு அதை பத்தி நீ கவலைப்படுவ

ஆளுநர் அது ஜனநாயகத்துக்கு இல்லை அது வந்து உங்களுக்கு இந்த நாடு வந்து மக்களாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொண்ட நாடு மக்களால் மக்களுக்கான ஆட்சி நிறுவுகிற ஒரு அமைப்பை ஏற்றுக்கொண்டார்கள் அதிகாரம் மக்களுக்கு அதுதானே மக்களாட்சிங்கிறது மக்களுக்கான அதிகாரத்தை மக்களை நிறுவுகிறது பேர் தானே மக்களாட்சி அப்படி மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சி தானே திமுக ஆட்சி அப்ப அந்த மக்களால் நிறுவப்பட்ட ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம் இந்த நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஆர் என் ரவிக்கு எப்படி வருது இந்த நாட்டில் ஒரு அமைப்பு இருக்கு மக்களாட்சியின் தலைவர் யாரு குடியரசு தலைவர் குடியரசு தலைவரை மக்கள் தேர்வு செஞ்சாங்களா அப்ப அது மக்களாட்சியா குடியாட்சியின் குடிமக்களின் ஆட்சி குடியரசின் தலைவரையே குடிமக்கள் தேர்வு செய்ய முடியாது இந்த அமைப்பு எவ்வளவு தப்பா இருக்கு மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் தேர்வு செய்வார்கள் அவர்கள் வசதிக்கு ஏற்ப ஒருவரை அவர்கள் நீற்றிடத்தில் இடத்தில் கையெழுத்து போடுற ஒருவரை தேர்வு செய்வார்கள் அந்த அமைப்பு அவர் கையெழுத்தான் சட்டங்கள் நிறைவேறுது அது நாட்டு மக்களின் நலன் சார்ந்த திட்டங்களும் சட்டங்களும் வரணும்னா மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்னா பயப்படுவாங்க மறுபடி மக்களை சந்திக்கும் போது அவன் நம்ம நிராகரிப்பான் அச்சம் வரும் ஆனால் மக்களே சந்திக்காத ஒருவர் உயர்ந்த பதவியில் இருந்து கையெழுத்துடுறாரு சட்டத்துக்குன்னா அவன் போட்டா என்ன போடலாம் மக்கள் நலன்கிறது கவனத்திலே வராது கருத்திலே இருக்காது அப்படிப்பட்ட முறையில் அவரால் நியமிக்கப்படுகிற ஒரு எதுக்கு எதுக்கு இவ்வளவு பெரிய இத்தனை பல்கலைக்கழகங்களை நிர்வகிக்கிற பொறுப்பு ஆளுநருக்கு சம்பளம் யார் கொடுப்பா மாநில அரசு இந்த வேந்தர்களுக்கு பல்கலைக்கழக வேந்தர்களுக்கு சம்பளம் யார் கொடுப்பா மாநில அரசு அந்த வேந்தர்களை யார் நியமிப்பா மாநில அரசுக்கு இல்லாத உரிமை அந்த நியமன உறுப்பினருக்கு எப்படி வருது இது எப்படி மக்களாட்சின்னு சொல்ற இது மக்களாட்சியின் மக்களாட்சிக்கு எதிரான துரோகம் இது ஒரு நியமன உறுப்பினருக்கு எல்லா அதிகாரம் இருக்குன்னு வச்சுக்கிட்டு நீ அங்கே இங்கே போய் போட்டு இதில் கையில் தர முடியாது இதில் அதுபட முடியாது ஒரு ஆன்லைன் ரம்மி விளையாட்டு அதுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை போட்டால் கையில் போடலையே ஒரு இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை அதுன்னு ஒரு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினா அது அங்கே இருக்கலையே அப்ப எது ஒன்றுமே ஆளுநர் கையெழுத்துல தான் இருக்கும்னா அப்ப மக்களாட்சி வரிசையில் நின்று ஒரு ஆட்சி கனவோடு வாக்கு செலுத்தின மக்களுக்கு என்ன இருக்குது இங்க என்ன இருக்குது அப்ப வெற்று வார்த்தை மக்களாட்சிங்கிறது ஜனநாயகம் என்பது சும்மா வெறும் வார்த்தை அதனால அதெல்லாம் ஏற்க முடியாது அதெல்லாம் தேவையில்லாத நடவடிக்கை அதாவது ஐயா ஸ்டாலின் மாதிரி ஒரு ஆள் இருக்கா சமாளிச்சு ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்காப்ல எங்களை மாதிரி ஒரு ஆள் ஏறி உட்கார்ந்த என்ன மாதிரி ஒருத்தன் என்ன நடக்கணும் ஒரு நாள் பார்க்க தானே போறீங்க என்னம்மா வேற ஏதாவது கேள்விக்குள்ளிட்டு செத்து சொல்றது என் தம்பி தங்கிக்கிட்ட நான் உரிமையோட சொல்லுவேன் நீங்க டூ ஆர் டை இல்லைன்னா செத்து மடி அத தத்துவம்னு பேசுறீங்க அதே நான் என் தம்பி தங்கச்சி கிட்ட எங்க பிள்ளைகள்கிட்ட சொன்னா அதை அப்படிதான் பேசுறாரு அது உனக்கு பிரச்சனையா உனக்கு பிரச்சனையா கட்சியில வந்து சொல்றதான் இரு இல்லைன்னா போ எந்த கட்சிக்கே போறதுக்கு என் தம்பி கட்சிக்கு போன்ற அவனும் முதல்ல அவன் சேர்த்துக்க அனுப்புல சேர்த்துக்கணும் சொல்றேன் அந்த பாடுபடுத்திருக்கிய என்ன என்ன பாட்டுப்படுத்த போகிறவன் சும்மா சொல்றதான் செல்லமா தான் அப்படிலாம் ஒரு விதி இல்லை ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுதான் வர முடியுங்கிறத ஒரு புது விதியை நீங்க உருவாக்க உயர்ந்த கொள்கை உயர்ந்த நோக்கம் அதுதான் இங்கே தேவைப்படுது ஒரு தலைவன் என்பவன் முதல்ல தன் மண்ணை தன் மக்களை முழுமையாக நேசிக்கணும் நம்பணும் நாங்கள் என் மக்களை முழுமையா நம்புறோம் முழுமையா நம்புறோம் முழுமையா நேசிக்கிறோம் காரணம் நாங்கள் எங்கள் மக்களிடம் இருந்து மக்களுக்காகவே வந்தவர்கள் என் மக்கள் மகத்தானவர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது